எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்தில் கலக்கின ஒரு நடிகை தான் நடிகை மோகினி அவர்கள். சமீபத்தில் பேட்டியில் அவங்க ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது கமல் சார் படங்களை வந்து எனக்கு பார்க்கவே பிடிக்காது, எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னு வந்து கேட்டதற்கு, எனக்காக வந்து அது தோணும், என்ன இது எப்போ பார்த்தாலும் எல்லா ஆக்ட்ரஸையும் வந்து கிஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு, எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு தோணும். ஆனால் ரஜினி சாரோடைய படம்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவருடைய ஸ்டைல் பிடிக்கும், அப்படியே நியாயத்துக்காக நிற்கிற மாதிரியான நிறைய சீன்ஸ், அவருடைய அந்த ஒரு ஆக்ஷன் எல்லாமே, அவருடைய நடிப்பு எல்லாமே வந்து பிடிக்கும். ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரோடைய படம்னா நான் ரொம்ப ரொம்ப விரும்பி பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு நிறைய பேர் வந்து கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து வாஸ்தவம் தான், இது வந்து நிறைய பெண்களுக்கு தோன்ற ஒரு விஷயந்தான் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.